துலாம் ராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்திலிருந்து இப்போ அப்படியே 9ஆம் இடத்திற்கு ராசிநாதன் மாறுறார். ராசிநாதன் 9ஆம் அதிபதியோடு சேர்ந்து 9ஆம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய ஒரு வலு. அதே மாதிரி வாரத்தின் முதல் நாள் திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை ஜீவனாதிபதி அங்கேயே வலுத்திருக்கிறார். துலாம் ராசிக்கும் இப்போது தர்ம கர்மாதிபதி யோகம் கண்டிப்பாக உண்டு. என்ன, 9ஆம் அதிபதி 9ஆம் வீட்டில் இருக்கிறதும் 10ஆம் வீட்டில் சந்திரன் வலுத்து இருக்கிறதும் மிகப்பெரிய அமைப்பு. தொழில் முன்னேற்றம். என்னங்க மிகப்பெரிய அமைப்பு? மிகப்பெரிய அமைப்புனா என்னங்க கிடைக்கும்? வேலை தொழில் அமைப்புகள் வலுவாக இருக்கும். மனிதனுடைய வாழ்க்கை வாழ்வாதாரமே வேலை தொழில் அமைப்புகளில் தான் இருக்குதுன்ற போது தொழில் இடங்கள்ல நிம்மதி இருந்தாலே எல்லாத்துலேயும் உங்களுக்கு நல்ல விதமான அமைப்புகள் இருக்கும். குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டு போன்ற அமைப்புகள் கடந்த காலங்களில் கை கொடுக்காதது அடுத்த வாரத்திலிருந்து கை கொடுப்பதற்கான ஆரம்பங்கள் உண்டு. 8, 12ஆம் இடங்கள் சுபத்துவமாக இருக்கின்றன. 6ஆம் இடத்துல ராகுகேதுக்கள் இருக்கு. நல்லது எது கெட்டது எதுன்றதை அடையாளம் காணக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இப்போது உண்டு. அந்நிய இனம் மதம் மொழி பேசுகின்ற நண்பர்கள் மூலமாக அல்லது பங்குதாரர்கள் மூலமாக வருமானம் வரக்கூடிய வாரம் இந்த வாரம். இது 3 வாரத்துக்கு நீடிக்கும். அறிமுகமே இல்லாத ஒருவரின் மூலமாக திடீர்னு ஏதாவது இடையில ஒரு திடீர்னு அறிமுகமானவர் அல்லது புதிதாக வந்து பழகக்கூடிய ஒருவரின் மூலமாக வாழ்க்கை அப்படியே நல்ல விதமாக மாறக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. இந்த வாரம் முழுவதுமே 10, 11, 12ஆம் இடங்கள்ல சந்திரன் இருக்கிறார். சந்திரன் 12ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கும்போது வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே அதற்கான அனுமதிகள் இந்த வார இறுதியில கிடைக்கும். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா வெள்ளி சனிக்கிழமைகளில் வந்து அலுவலகத்தில் நல்ல மனமாற்றம், பாஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெள்ளிக்கிழமை கிளியர் ஆகக்கூடிய தன்மை, விசா எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த வாரத்தின் இறுதியில் வியாழன் வெள்ளியில் விசா வரக்கூடிய தன்மை, வெளிநாட்டுக்கு போவதற்கு அம்மா அப்பா அனுமதி கொடுக்காத சூழல்ல அது அனுமதிகள் கிடைக்கக்கூடிய தன்மைன்னு அப்படியே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஐயா சாதகமாக சொல்றீங்களே, எதுவும் பாதகமாக இல்லையா? பேராசைப்படாதீங்க. 8ல் குரு இருக்கும்போது சில நேரங்களில் என்ன பண்ணுவார், 5இல் சனி, 6இல் குரு, 6இல் ராகு, 8இல் குரு என்கின்ற அமைப்பு சில நேரங்களில் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கலாம் என்ற மாதிரியான சில தொடர்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். சார் இதில் 10 லட்ச ரூபா முதலீடு பண்ணுங்க, 10,000 கொடுங்க, 1 லட்சம் கொடுங்க, இது அப்படியே பல மடங்கு ஆகிடும். இந்த மாதிரியான பேராசை தூண்டில் போடக்கூடிய விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ஒருவருக்கு 1க்கு 4 முறை யோசித்து ஒருத்தருக்கு 4 தடவை 4 பேர்கிட்ட கேட்டு அதற்கு பிறகு இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஆகவே இன்வெஸ்ட் பண்ணுறதுல மட்டும், முதலீடு செய்கிறதுல மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு இப்போது உண்டு. குறிப்பாக வியாபாரிகளுக்கு உதவியாளர்கள், வேலைக்காரங்க இந்த வாரம் நல்ல விதமாக அமைவாங்க. 12ஆம் இடமும் 6ஆம் இடமும் இன்றைக்கு சந்திரனுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய வாரத்தின் கடைசி சனி ஞாயிற்றுக்கிழமையில நல்ல உதவியாளர்கள், வேலைக்காரர்கள் அமையக்கூடிய ஒரு சுப வாரமாகவே துலாம் ராசிக்காரங்க எல்லாருக்குமே இந்த வாரம் அமைஞ்சிருக்கு.